திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆலங்கியம் சாலையில் நெடுஞ்சாலைத்துறை வளாகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை உடனடியாக கைவிடக் கோரி தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 2023- 2024 ஆம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நெடுஞ்சாலைத்துறையின் மீதான மானிய தமிழக நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. 12,291 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளில் ஆணையத்தின் வழங்கினால் பொதுமக்கள் தங்களது வாகனத்திற்கு சுங்க கட்டணம் செலுத்த நேரிடும். அவ்வாறு சுங்க கட்டணம் செலுத்தினால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்து விலைவாசி உயர்வை ஏற்படுத்தும். மாநில நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டுள்ளதால் இளைஞர்களின் வேலைவாய்ப்பை பறிக்க நேரிடும். நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து சுங்கச்சாவடியை தனியார் வசத்திற்கு வழங்கும் போது சாலை பராமரிப்பு மற்றும் புதிய சாலை அமைக்கும் பணி இருக்காது. நெடுஞ்சாலைத்துறை மறுசீர் அமைப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு கைவிட வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியாத்தம் திமுக அரசை கண்டித்தும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பேட்டி மாநில துணைத் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி.